வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருமண தகவல் மையம் என்ற மையத்தின் மூலம் பழகிய நபர்கள் வந்து மோசடி செயல்களில் ஈடுபடுவது அதிகரித்து வருகிறது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கு திருமண தகவல் மையம் என்ற பெயரில் வந்து பல்வேறு விதமான வலைதளங்கள் வந்து பயன்பாட்டில் இருக்குது. அதில் வந்து ஆண்களும் பெண்களும் அவர்களுக்கான வாழ்க்கை துணையை தேடுவதற்கு அதில் வந்து அவர்களுடைய சுய விவரத்தை பதிவு செய்து அந்த திருமண தகவல் மையத்துக்கு கட்டணம் செலுத்தி தேடி வருகிறார்கள். இதை வந்து பயன்படுத்தி பல்வேறு நபர்கள் வந்து மோசடியில் ஈடுபடுவது தெரிய வருகிறது. இது அன்றாட செய்தித்தாள்கள், தொலைக்காட்சி செய்திகள், வலைதள ஊடக செய்திகளில் வந்து தெரிய வருகிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாநகராட்சி பகுதியில் கட்டிட இன்ஜினியராக பணிபுரியக்கூடிய ராஜசேகர் என்ற நபர் தனக்கான வாழ்க்கை துணையை தேர்வு செய்வதற்கு திருமண தகவல் மையம் மூலம் அந்த வெப்சைட்டில் வந்து பதிவு செய்திருக்கிறார். இப்படி பதிவு செய்து அதை வந்து பயன்படுத்தி வந்த வேளையில் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு ஃபோன் அழைப்பு வந்து அவருக்கு வந்திருக்கிறது. அதில் வந்து ஒரு பெண்மணி பேசியிருக்கிறார். அந்த பெண்மணி லண்டனில் இருப்பதாகவும் லண்டனில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் ஊழியராக பணிபுரிவதாகவும் அவர் பெயர் கேத்தி சிவசங்கரி எனவும் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு இந்த நபரிடம் வந்து பேசியுள்ளார். இருவரும் வந்து அவர்களுடைய மொபைல் ஃபோன் எண்களை பரிமாறிக்கொண்டு அவ்வப்போது பேசி பழகி வந்ததாக தெரிய வருகிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிவசங்கரி என்ற பெண்மணி இந்த நபரை பார்க்க, ராஜசேகரை பார்ப்பதற்காக இந்தியா வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அப்படி தெரிவித்த வேளையிலே சில தினங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணிடமிருந்து மொபைல் ஃபோன் அழைப்பு ராஜசேகருக்கு வந்துள்ளது. அப்போ அந்த பெண் என்ன கூறினாங்கன்னா, அவர்கள் வந்து இந்த கோயம்புத்தூருக்கு ராஜசேகரை பார்ப்பதற்காக இந்தியா வந்துள்ளதாகவும் அவர் டெல்லி விமான நிலையத்தில் வந்து அதிகாரிகள் அவர்களை பிடித்து கொண்டதாகவும் அவர்களிடமிருந்து விடுபட்டு வர வேண்டும் என்றால் அந்த பெண்மணி வந்து லண்டன் கரன்சி வைத்திருப்பதாகவும் லண்டன் கரன்சியை வந்து இந்திய ரூபாயாக மாற்றி பணம் கட்டினால் அதிகாரிகள் விடுவிப்பதாகவும் அந்த பெண்மணி இந்த ராஜசேகரிடம் மொபைல் போன் மூலம் தெரிவித்திருக்கிறார். அதை நம்பிய ராஜசேகர் உடனடியாக அந்த பெண் கூறிய பல்வேறு வங்கி கணக்குகளுக்கு பணத்தை அனுப்பியுள்ளார். கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் வந்து அனுப்பியிருக்கிறார். பின்னிட்டு அந்த பெண்ணிடமிருந்து எந்த தொடர்பும் இல்லை, மொபைல் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இந்த காரணத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏமாற்றப்பட்டதை வந்து அப்போதுதான் உணர்ந்திருக்கிறார். அப்போ வந்து உடனடியாக மாநகர சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் தெரிவித்திருக்கிறார். இப்படியான ஒரு நிலைப்பாடு படித்த இளைஞர்களிடத்தே ஏற்பட்டு வருவது அறியாமையின் போக்காக இருக்கிறது. மேலும் காதல் வலை என்ற மாய வலையில வந்து பல்வேறு நபர்களை சிக்க வைத்து, படித்த இளைஞர்கள் உட்பட அந்த வலையில் சிக்க வைத்து இது போன்ற பல்வேறு முகங்களிலான நூதன மோசடிகள் வந்து அரங்கேறி வருவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதனால் வந்து படித்த இளைஞர்களும் பெண்களும் அல்லது அனைத்து நபருமே போதிய விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு முன்பாக நீங்கள் முகமே பார்க்கல, எந்தவித ஒரு இதுவும் இல்லை, எந்த உண்மைத்தன்மையும் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இது போன்ற பொருளாதார உதவிகளை செய்யும் மனப்போக்கு இருந்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அதற்காகவே பல்வேறு நபர்கள் நூதன முறையில் மோசடி செய்வதற்கு அதை வந்து தங்களுடைய தொழிலாக பின்பற்றி வருகிறது வந்து தெரிய வருகிறது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்களாகிய நாம் வந்து இன்றைக்கு படித்த இளைஞர்களாகிய நாம் வந்து போதிய விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவி வருகிறது. அப்போ படித்த இளைஞர்கள் போதிய சட்ட விழிப்புணர்வோடு இருந்து அவர்களை அவர்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பு வலயத்தில் வந்து அவர்களுடைய பொருளாதாரத்தை வைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு மக்களிடையே வளர வேண்டும். ஆகவே சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. பொதுவாக இது போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் வந்து எந்த விதத்திலாவது பாதிக்கப்பட்டிருந்தால் உடனடியாக சைபர் கிரைமுக்கு வந்து நீங்கள் வந்து புகார் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கூடுமான வரை அந்த பாதிப்புக்கு உள்ளாகாத வகையில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு தெளிவுபடுத்தும் காணொலிகளையோ அல்லது தகவல்களையோ நாங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வந்து அனுப்புகிறோம். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் மற்றும் சட்டம் சார்ந்த காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.